புனர்பூச நட்சத்திரக்காரங்க, புனர்பூசனாலே அது குருவோட நட்சத்திரம். குருனாலே ஆன்மீகத்துக்கான அதிபதி. எப்பொழுதும் அதிகம் ஆன்மீக நாட்டமுடைய இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போம். ஏன்னா அந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் நிறைய பேர் இந்த வேலைக்காக எடுத்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய விரயம் தான் ஆயிருக்கும். வேலைக்காக ட்ரை பண்ணி நிறைய பேர் வேலை, வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, லோக்கலில் வேலை செய்கிறதுக்கு எடுத்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை இழப்பு இல்லை வேலையில் பிரச்சனை இந்த மாதிரி சந்தித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியிலேருந்து புதிய வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சொல்லலாம். அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எடுத்த முயற்சிகள் வந்து இப்போது கண்டிப்பாக பொருளாதாரம் என்பது நிறைய கிடைக்கும். ஏன்னா கடந்த காலத்தில் என்னென்னா பொருளாதாரத்துக்காக காசுக்காக ரொம்ப அவமானப்பட்டிருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் காசு தேவைக்கு ஏற்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இல்லை இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். ஏன்னா ஒரு குழந்தைக்காக தேவையில்லாமல் சண்டை போட்டிருப்பாங்க. குழந்தையோட விஷயத்துக்காக நிறைய கணவன் மனைவி வந்து அடித்தடி வரையும் போயிருக்கும். நிறைய பேர் அந்த கடந்த போன மாதம் அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் நடந்தது. அந்த பிரச்சனைகளை இப்போ சுமூகமாக மாறி குழந்தைகளோட எதிர்கால நலனுக்காக போட்ட பிளான் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னக்கா ஏதாவது ஒரு அரசியல்வாதிகளின் தொடர்பு கிடைக்கும், இல்லை அரசியல் இருக்கக்கூடிய நண்பர்களோட தொடர்பு மூலியமாக இந்த காலகட்டத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். நிறைய பேர் இந்த காலத்தில் சிவாலயங்களுக்கு போய் வழிபடுவது, இல்லை பெருமாள் கோயில் போடுவது, ஆன்மீகம் என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சிறப்பாக. நீங்கள் ஆன்மீகம் பயணம் போகக்கூடிய பாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதி இல்லை சினிமா நடிகை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரக்காரனுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்தில் பொருளாதார மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும்.
பூச நட்சத்திரக்காரங்க, பூசனாலே அது சனி பகவானோட நட்சத்திரம். சனி பகவானாலே தொழில்காரகன். எப்பொழுதும் தொழில் சாதிக்க நினைக்கும் இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த பண வரவு என்பது திடீர் பண வரவுகளாக இருக்கும். ஸோ எதிர்பார்த்தே இருக்க முடியாது. பெரிய பெரிய பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஆனால் அதை ஜாதகருடைய அவசர புத்தியால் சில பேரால் அதை வந்து அனுபவிக்க முடியாமல் போல இல்லை பிரச்சனையாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதான் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பண வரவுகளை சேமிக்க பழகணும். இல்லைன்னா வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு தடைகள், பண வரவுக்கான ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும். அந்த தடைகளை நீக்குவதற்கான விஷயத்தை பண்ணணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கையில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற கையில் ஏதாவது நிறைய பேருக்கு ஏதாவது அடிபடுறது, வெட்டுகிறது, இந்த மாதிரியான கை விரல்களில் ஏதாவது கை விரல் தோள்பட்டை இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் சிறு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. மேலும் என்னக்கா நிறைய இந்த காலத்தில் ஒரு 10 ரூபாய்க்காக 100 ரூபா செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அதனால் என்னென்னாக்கா விரயம் செய்வதை சுப விரயமாக மாற்றிக்கணும். சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு அவசரப்பட்டு இன்றைக்கி 10 ரூபா போட்டால் 100 ரூபா வந்துடும், ஒரு ஓவர் கேல்குலேஷனோட செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். அதே சுப விரயமாக பண்ணிங்கன்னா எதிர்கால விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமான சூழல். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னு எல்லா விதத்தையும் உங்களோட குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நல்லா பிடிச்சிக்கணும். பூச நட்சத்திரக்காரர் இந்த காலகட்டத்தில் அதை செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் எதையும் எதிர்கொண்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா நிறைய ஆன்மீக பயணங்கள் போகும்போது சிறிய தடை தாமதங்கள்லாம் வரும். ஸோ அதை தாண்டி பயணிக்கும் போது தான் வெற்றி என்பது இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் தடை தாமதம் வந்துச்சுன்னா அந்த விஷயத்தை தள்ளி போடுவது சிறந்தது. ஏன்னா அதையும் தாண்டி ஒரு சில பேர் வீராப்பாக செய்கிறேன்னு போய் ஏதாவது பிரச்சனை சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலத்தில் இந்த யாருக்கோ கேரண்டர் கையெழுத்து போடுவது, ஒரு அக்ரிமெண்ட், இடம் சார்ந்த விஷயத்தில் அக்ரிமெண்ட் ஏதாவது போட்டிங்கன்னா அது பிரச்சனைக்குரியதாக மாறிடும். ஸோ அடுத்த மாதம் நீங்கள் அதை பிளான் பண்ணிக்க. இந்த மாதத்தை முடிஞ்ச அளவுக்கு எந்த புதிய முயற்சிகள் செய்யாமல் ஏற்கனவே எடுத்த முயற்சிகளே செய்வது தான் பூச நட்சத்திரம் உகந்ததாக இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.
ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம்னாலே அது புதன் பகவான நட்சத்திரம். புதன் பகவானாலே இரட்டைத்தன்மை. இரட்டைத்தன்மையுடைய ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஏதாவது ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தை, நிலம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா அது பிரச்சனையாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னாக்கா இல்லை புதிய பிரச்சனைக்குரிய இடத்த நீங்கள் வந்து டீல் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களோட முயற்சிகளுக்காக சில விரயங்கள், பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. திடீர் விரயங்கள் என்பது இருக்கும். ஸோ இந்த காலத்தில் நிறைய பேர் டாக்குமெண்டேஷன் ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்த விற்பனை செய்து அதன் மூலயமா ஒரு ஆதாயத்தை பெறுவதற்கு வாய்ப்பு. ஆனால் அந்த முயற்சியை நீங்கள் நேரடியாக இறங்கி செய்யக்கூடாது. உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை உங்களுடைய மனைவி இருந்தாங்கன்னா மனைவி, கணவன் அவங்க மூலியமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். ஸோ அதனால் ஆயில் நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்தில் பெரிய வாக்குறுதிகளை எல்லாம் கொடுக்கக்கூடாது. ஸோ அதே போல் என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது. ஏன்னா எப்பொழுதும் இவங்க கையில் ஒரு டாக்குமெண்டேஷன் வச்சுருப்பாங்க. நான் எப்போதும் ஒரு புத்தகத்தை கேரி பண்ணுவோம், எல்லாத்தையும் வந்து ஒரு சின்ன நோட் பேடில் எழுதி வைப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய செய்வாங்க. ஸோ அதை நீங்கள் எந்தெந்த விஷயத்தெலாம் எழுதி வைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை உங்களால் செயல்படுத்த முடியாது. அதனால் ஆயில்ய நட்சத்திரங்கள் எதையும் நோட் பண்ணி வைக்காதீங்க, உங்கள் மைண்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வெற்றியை தரும். நன்றி, வணக்கம்.